நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினான்கு பன்னெண்டு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தோரு நிமிடம். திதி இன்று மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. நாம யோகம் இன்று காலை எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை சித்தம், பின்பு சாத்தியம். கரணம் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி இருபது நிமிடம் வரை மரண யோகம், அதன் பின்பு அமிர்த யோகம். nalaneram காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதுல இருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு nalaneram பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பது வரை. வாரசுலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சித்திரை, பின்பு சுவாதி. இன்றைய தினம் சர்வாலய தீபம். சர்வாலய தீபம்னா இன்னைக்கு பௌர்ணமி மாலை வேளையில் ஆரம்பம் ஆகிறது. மாலை பார்த்தீங்கன்னா நான்கு மணி பதினேழு நிமிடம் முதல் உங்களுக்கு பௌர்ணமி ஆரம்பம். சர்வாலய தீபம். இன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலம், வைகானச தீபம், பௌர்ணமி பூஜை, தத்தேத்ரேய ஜெயந்தி. இன்னைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரால வந்து இன்னைக்கு ஒரு ஜெயந்தி கொண்டாடுவாங்க இன்னில இருந்து. அதாவது திரிபுர பைரவி ஜெயந்தின்னு பேர் அது. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றையிலிருந்து அவங்க வர பௌர்ணமி வரைக்கும் அதை கொண்டாடுவார்கள். அதே மாதிரி மாத நரசிம்ம சதுர்த்தசி இன்னைக்கு. இன்னைக்கு நிறைய விசேஷங்கள் இன்னைக்கு உண்டு. அதுவும் இல்லாம பௌர்ணமி அப்படின்றதுனால மிக சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு கிரிவலம், அதே போல ஆஹ் சத்யநாராயண பூஜை இன்னைக்கு மிக சிறப்பு வாய்ந்த நாள் இன்றைய தினம். அதே போல குலதெய்வம், குலதெய்வம் அப்படின்னு சொல்லும்போது பெண் தெய்வமாக இருந்தால் இன்றைய தினம் குலதெய்வத்தை வணங்குவது மிக மிக சிறப்பு. இஷ்ட தெய்வத்தையும் இன்னைக்கு வணங்கலாம். நிறைய விசேஷங்கள் இன்றைய தினம், சரிங்களா? வீட்லயே இன்னைக்கு வணங்கக்கூடிய வீட்லயே வணங்கலாம். கோயிலுக்கு செல்ல கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். கிரிவலம் வர்றவங்க கிரிவலம் வரலாம். சரி, கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம்.
விருச்சிக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன் புதன் வக்ரம் பெற்றிருக்க, தனுசில் மாந்தி பகவான், மகரத்தில் சுக்கிர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான். இன்றைய தினம் கொண்டு செல்லுகின்ற பொருள், ஒரு வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக வெளியில செல்கிறவர்கள் இன்றைய தினம் எலுமிச்சங்கனியும் வசம்பும் வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு ஒரு வழிபாடு முறையை பத்தி சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, இப்ப நிறைய பேருக்கு ஒரு காரியமா போகிறாங்க அப்படின்னா அந்த காரியத்துல நிறைய தடைகள் வரும். நிறைய தடைகள்னா, இப்ப வந்து ஒரு தொழில் ரீதியா புதிதாக ஒரு தொழிலுக்கு போறாங்க, அதே மாதிரி வீடு மனை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அது எல்லாமே வந்து தடைபட்டு போகிற ஒரு வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கும். நல்லா சாமி கும்பிட்டு தான் போவாங்க, சாமியை கும்பிடாம போக மாட்டாங்க, நம்பிக்கையோடு கும்பிட்டுட்டு போவாங்க. ஆனா சில நேரத்தில் அது வந்து நமக்கு நடக்காத ஒரு விஷயமா மாறிடும். அது மாதிரி நிறைய பேருக்கு நிறைய நடு சில பேருக்கு வந்து அது சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. சரி, அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றது இன்னைக்கு பௌர்ணமி அப்படின்றதுனால இந்த வழிபாடை செய்யலாம். இது எப்போ இஷ்டமோ அப்போ செய்யலாம். எப்போ நீங்க வந்து ஒரு காரியத்துக்காக வெளியில போறீங்களோ அதை நினைச்சி செஞ்சு அதை வச்சுட்டு போயிட்டு வந்து அதை நீங்க என்ன செய்யணுன்றதை நான் சொல்றேன். அதாவது இதுக்கு பேர் என்னன்னா, எந்த ஒரு காரியத்திற்காக வெளியே செல்கிறோமோ அந்த காரியம் இஷ்ட தெய்வத்தின் அருளால் வெற்றி அடையும். இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு இருக்கும், குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கு, இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? பெரியவர்கள் வந்து பலரும் ஏதாவது ஒரு காரியம் நல்ல விதமா நடைபெற வேண்டும் என்று நினைத்து கொண்டு அந்த காரியத்தை செய்வதற்காக வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது அந்த சமயத்தில் சகுனம் பார்ப்பார்கள். சகுனம்னா என்ன, யார் வராங்க யார் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சகுனம் பார்த்து வெளியில செல்வார்கள். இதே மாதிரி அதுல வந்து கவனத்தை செலுத்துவார்கள் அந்த காலத்துல. இப்பெல்லாம் யாரும் அதெல்லாம் பார்க்க முடியாது, ஜனத்தொகை அதிகமா ஆயிடுச்சு இல்லைங்களா? அது மாதிரி இந்த காரியம் வெற்றி வெற்றி பெற வெற்றி பெற வேண்டும், வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் அப்படின்னு வேண்டிட்டு நீங்க இந்த தேங்காய் வழிபாட்டை செய்யுங்க. இந்த தேங்காய் வழிபாடு எப்படி? மட்டை தேங்காய் ஒன்று வாங்கிக்கணும். இப்போ ஒவ்வொருவருக்கும் ஒரு குலதெய்வம்னு ஒன்று இருக்கும். குலதெய்வம் தெரியாதவர்களும் இருப்பார்கள் இல்லைங்களா? ஆனா அனைவருக்குமே இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? எல்லாருமே ஒரு இஷ்ட தெய்வத்தை வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வம், சில பேருக்கு முருகர், சில பேருக்கு பெருமாள், சில பேருக்கு ஆஞ்சநேயர், சில பேருக்கு பைரவர், இந்த மாதிரி விநாயகர், இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வம் வந்து இஷ்ட தெய்வமாக வச்சிருப்பாங்க. அப்படி அந்த இஷ்ட தெய்வத்தின் அருளை பெறுவதற்கு உதவுவதான் இந்த மட்டை தேங்காய் வழிபாடு. இது எப்படி செய்வது? இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வீட்டை விட்டு கிளம்பும் போது, ஒரு வேலை சம்பந்தமா செல்லும் போதும், ஒரு தொழில் ரீதியா முக்கியமான பேச்சுவார்த்தை செல்வதாக இருந்தாலோ, சொந்தமாக வீடு வாங்க வேண்டும், மனை வாங்க வேண்டும், அதற்காக செல்கிறோம் என்றாலோ, இப்படி நம்முடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடைபெறுவதற்காக நாம் வீட்டை விட்டு வெளியே செல்லும். அப்போது செல்வதற்கு முன்பாக பூஜை அறையில் விளக்கேற்றி குலதெய்வத்தை வழிபாடு செய்து, அப்படி குலதெய்வ வழிபாடு செய்வதோடு நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது இந்த மட்டை தேங்காயை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அது எப்படி? ஒரு மட்டை தேங்காய் ஒன்று வாங்கின்னு வந்துருங்க. அதை சுத்தம் பண்ணிட்டு அது ஒரே ஒரு இடத்துல அழகா மஞ்சள் வச்சு குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ரெண்டு கைகளில் வைக்கணும். ரெண்டு கையில சேர்த்து வச்சு இப்போ உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த இஷ்ட தெய்வமா இருந்தாலும் அந்த தெய்வத்தின் பெயரை சொல்லி அந்த தெய்வத்தின் மந்திரம் ஏதாவது தெரியும் என்றால் அந்த மந்திரத்தையும் சொல்ல வேண்டும். பிறகு என்ன காரியம் உங்களுக்கு நடக்கணும்னு வேண்டிக்கிறீங்களோ, நீங்க வீட்டை விட்டு செல்கிறீர்களோ அந்த காரியத்தை சொல்லி அது வெற்றி அடைய வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளணும். வேண்டிக்கிட்டு அந்த தேங்காயை இஷ்ட தெய்வ படத்திற்கு முன்பாக ஒரு சிறிய பாத்திரத்தை வைத்து அதுக்குள்ள அந்த தேங்காயை வைக்கணும். வச்ச பிறகு ஒரு வாசனை பூக்கள் அந்த பூ அந்த மட்டை தேங்காய் மேல போட்டுட்டு தூப தீரா தீபாராதனை செய்யணும். தூப தீபம் காட்டி அதன் பிறகு அந்த தேங்காய்க்கு பூவெல்லாம் போட்டு சமர்ப்பிச்சு விட்டு அதுக்கப்புறம் வேண்டிக்கிட்டு, நான் இன்னைக்கு இந்த காரியத்துக்காக வெளியில போகிறேன், இந்த வேலை எனக்கு முடிக்கணும், முடித்து தரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வேலை முடித்து வீட்டிற்கு வந்தவன் இந்த மட்டை தேங்காய் எடுத்து இஷ்ட தெய்வத்து கோவிலுக்கு சென்று சிதறு தேங்காய் உடைச்சிருங்க. அந்த ம தேங்காயெல்லாம் உரிச்சிட்டு அந்த மட்டை தேங்காயை உரிச்சு எடுத்துட்டு சூற தேங்காய் விட்டுடுங்க. அப்போ அந்த மாதிரி செய்யும்போது அந்த காரியம் உங்களுக்கு விரைவில் வெற்றியை தரும்.
இந்த இஷ்ட தெய்வத்தை முழு மனதோடு இந்த முறையில் மட்டை தேங்காய் வைத்து வழிபாடு செய்துவிட்டு நாம் செல்லக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி பெறும், ஜெயத்தை தரும். ஆனா நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயமாக இந்த மட்டை தேங்காய் வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். அதுவும் இன்னைக்கு வந்து பௌர்ணமி, அதுவும் இல்லாம சனிக்கிழமை, சனிக்கிழமையில வந்து சில விஷயங்கள் செய்தால் நமக்கு நன்மையை தான் தரும். அதனால இன்னைக்கு பௌர்ணமியா இருக்கிறதுனால பெண் தெய்வமாக இருந்தால் குலதெய்வம் ஒன்பது தேங்காய் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க உங்க குலதெய்வ கோயில்ல. அதே போல இந்த மட்டை தேங்காய் வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கை நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக அமையட்டும். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொதுப்பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொதுப்பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வருவாயும் இருக்கும், அதற்கு ஏற்ற செலவுகளும் இன்னைக்கு இருக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமும் இன்றைய தினம் இருக்கு. எதை செய்தாலும் நிதானமா செய்யுங்க, நம்பிக்கையை மேம்படுத்துங்க. அதே மாதிரி கோவில்களுக்கு சென்று வருவதற்கான சூழல் ஏற்படும். வழக்கு சார்ந்த அலைச்சல்கள் ஏற்படும். எதிர்பாராத பண வரவு கிடைக்கும். வீடு மனை விற்பனையில் லாபங்கள் கிடைக்கும். சாதுரியமான பேச்சுகளால் கீர்த்தி உண்டாகுகின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் சிக்கல்கள் மறையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிசய செய் தென்மேற்கு இசையன் மூன்றாமின் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கீர்த்தி ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கை துணவருடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்பட்டு விலகும். உங்களுடைய சிந்தனையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி நண்பர்களிடத்தில் பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமா பேசுங்க. உங்களுடைய குண நலன்கள்ல நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம், கவனமா இருங்க. பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். இன்றைய தினம் பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உருவாகும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிசய இசை வடகிழக்கு இசையின் ஐந்தாம் அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்தும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மோதல்கள்லாம் நீங்கும். ரோகிணி நட்சத்திரக்கார மாற்றங்கள் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பழைய நினைவுகளால் ஒரு ஒரு விதமான ஒரு சந்தோஷம், அந்த சந்தோஷமான சூழ்நிலை இன்னைக்கு அமையக்கூடிய ஒரு தருணம். கௌரவ பதவிகள் மூலம் செல்வாக்குகள் மேம்படும். அரசு தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் குறையும். பெற்றோர் வழியில ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பயணம் தொடர்பான பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வியாபாரம் தொடர்பான முதலீடுகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் எதிர்ப்புகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, வழக்கு விஷயத்துல எதிர்பார்த்த முடிவுகள்லாம் கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த சில காரியங்களின் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். புதிய முயற்சிகளை ஆலோசனை பெற்று செயல்பட வேண்டியது அவசியம். இழுபறியான தன வரவுகள்லாம் கிடைக்கும். பிரபலமானவர்கள் அறிமுகங்கள் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாமின் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு முடிவுகள்லாம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆயிலும் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் பயணத்தின் மூலம் இன்றைய தினம் லாபகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற நாள். அதே போல சில நடவடிக்கைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் சாதகமாக அமையும். உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். மாணவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள்லாம் அதிகரிக்கும். வேலையில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பா சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாமின் அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒப்பந்தம் சாதகமாக அமையும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிர்காலம் தொடர்பான முயற்சிகளில் பொறுமை தேவை.
விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம், கால்நடை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மேன்மையான ஒரு நாள். அதே மாதிரி நல்ல ஒரு வருவாயும் இன்னைக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலைகளாக ஏற்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். திறமைக்கு உண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். இன்றைய நாள் ஜெயம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, இசை நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அங்கீகாரங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, மற்றவர்களின் தவறுகளை சுட்டி காட்டுவதில் விவேகம் தேவை. வண்டி வாகனங்களை பழுது செய்யக்கூடிய ஒரு தருணம். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையோடு செயல்படுங்கள். உயர் அதிகாரிகளுடன் அளவோடு இருப்பது நல்லது. உங்களுடைய செயல்களின் தன்மை அறிந்து செயல்படுங்கள். வழக்கு சார்ந்த விஷயத்துல அலைச்சல்கள் ஏற்படும். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகம் தேவையான ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் தேவை. சுவாதி நட்சத்திரக்காரர் பொறுமையோடு இன்னைக்கு செயல்படுங்க. சந்திராசிரமம் இருக்கு. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால இன்றைய தினம் எல்லா விதத்திலும் கவனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்களால் லாபங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் விலகும். உத்தியோகத்துல உயர்வான சூழ்நிலை ஏற்படும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை. பிள்ளைகளின் விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் அதிகரிக்கும். எதிர்பார்த்திருந்து வந்த சில உதவிகரம் சாதகமாக அமையும். இன்றைய தினம் மன தெளிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, இசையின் ஒன்றாம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு தன்மை. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உறவினர்கள் வருகையில் மகிழ்ச்சி இன்னைக்கு காணப்படும். அனுபவ ரீதியாக வேலை சார்ந்த சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களிடம் இன்னைக்கு ஏற்படும். கடன் சார்ந்த சில தெளிவுகள் ஏற்படும். தொழில் செய்பவர்களுக்கு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. தன வரவில் இருந்து வந்த ஏற்றம் இறக்கமான சூழ்நிலைகள்லாம் குறையும்.
நீண்டகால முதலீடுகள் குறித்து எண்ணங்கள் மேம்படும். உடல் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, திசையின் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் உண்டாகின்ற ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, முயற்சிக்கு உண்டான பாராட்டுகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். மனதில் ஒரு புதிய சிந்தனைகள் ஏற்படும். நண்பர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். அதே போல விவேகமான செயல்பாடுகள் உங்கள் மீதான நல்ல மதிப்பை மேம்படுத்தும். கடினமான வேலையை கூட சாதாரணமாக செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி நிறைய கதைகள் பற்றிய கட்டுரைகள் பற்றிய ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் தடை தாமதங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, திசை நிறநாமின் அசினர் வெளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள்லாம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள்லாம் விலகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள்லாம் படிப்படியாக குறையும். சமூக பணிகள்ல இருப்பவர்களுக்கு அதை தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். ஆரோக்கியம் தொடர்பான தெளிவுகள் ஏற்படும். கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு நிறைய ஆர்வம் உண்டாகும். படிக்கிற மாணவர்களுக்கும் இன்னைக்கு கல்வியில ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல்கள்லாம் மேம்படும். உத்தியோகத்துல அதிகாரங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு சுகம் நிறைந்த நாளாகவும் இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிசயின் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர் நெருக்கடிகள்லாம் குறையும். சதயம் நட்சத்திரக்காரர் தெளிவுகள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகாரங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, வியாபாரத்துல நிதானம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை அறிந்து செயல்படுங்கள். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில ஆதாயம் ஏற்படும். தடைப்பட்ட செயல்களை செயல்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். எந்த ஒரு விவே எந்த ஒரு விஷயத்திலும் வேகத்தை காட்டாதீங்க. விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. இன்றைய தினம் திடீர் தன வரவு இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே சமயத்துல உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிக மிக அவசியம். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்தலும் புரிதலும் இன்னைக்கு இருக்கணும்.
தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், அது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல இன்னைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய நாள் அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நிதானம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.